நான் உங்களின் ஷேக் மீரான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Late மேரேஜ் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. 40 வயசில் மேரேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு பெரிய குறையாக தெரியல. காரணம் என்னென்னா, திருமணம் ஆகணும்னா முதல்ல செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். நல்ல வீடு இருக்கணும், இல்லை வாடகை வீட்டில் நல்ல வீட்டில் இருக்கணும், நல்ல வருமானம் இருக்கணும், நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை வந்து பாதுகாக்கிற அளவுக்கு, அவங்களை வளர்க்குற அளவுக்கு ஒரு தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி முடிவு செய்கிறாங்க. இந்த Late மேரேஜுங்கிறது ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. இந்த Late மேரேஜ்னால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இயல்பாக சின்ன வயசில் அந்த 20-25 வயசுல இருக்கக்கூடிய உடல் தகுதி, ஒரு திருமணத்துக்கு அசலில் என்ன வேணுமோ, ஒரு மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்கு காசு, பணம், சொத்து, செல்வம் இதெல்லாம் வந்து செகண்டரி. பிரைமரி என்ன வேணும்னா ஒரு உடல் தகுதி, ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆண்மகனாக இருக்கணும். அதை வந்து இழந்துட்டு அந்த மாதிரி நேரத்தில் நம்ம திருமணம் பண்ணுறது, அதாவது 40 வயசுங்கிறது நமக்கு வந்து இதெல்லாம் இழந்துருவோமா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து 50% தான். 100% எல்லாருமே இழந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து 45 வயசு வந்து ஒரு மேக்ஸிமம் வயசாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி காலம் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. ஒரு காலம் இருந்துச்சு, நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா அப்படி வயசானவங்க தான் இறந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி காலத்தில் நம்ம அது இயற்கையாக நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ உள்ள காலம், ஒரு மருத்துவர் சொன்னாங்க ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் பேக் என்ன சொன்னாங்கன்னா, எப்படிப்பட்ட காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எப்படிப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்முடைய சந்ததிகள் இயற்கையாக இறந்து போகிறத நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி 40 வயசுங்கிறது ஒரு மேக்ஸிமம் ஏஜ் ஆயிடுச்சு. ஆனால் அசலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான மனிதன் 60-70 வயசுல கூடிய ஒரு 25 வயசு ஒரு வாலிபர் எப்படி தாம்பத்தியம் வச்சுக்குவாரோ அதே மாதிரி வச்சிக்க முடியும். ஒரு தண்ணி குடிச்ச கிளாஸை கீழே வைக்கிற அளவுக்கு ஒரு மனிதனுக்கு சக்தி இருந்தாலே அவரால் தாம்பத்தியத்தில் சக்ஸஸ்ஃபுல் தாம்பத்தியம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து நம்முடைய எல்லா காலத்திலையும் உள்ள ஒரு முறை. இன்னைக்கு ஒரு 40 வருஷம் முன்னாடி வாழ்ந்த அந்த சமுதாயத்தில் இருந்த அந்த மக்கள் அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, நம்மளை போல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குனாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளை போன்ற நபர்கள் இதுக்கு பின்னாடி வரக்கூடிய ரொம்ப மோசம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 87% ஆண்கள் ஒரு முறை கூட தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்தலை, தாம்பத்திய வாழ்க்கையில வந்து ஒரு சந்தோஷமான ஒரு உச்சக்கட்டத்தை அடையலை அப்படிங்கிறது இந்தியாவோட சர்வேவாக இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான், 50% ஆண்கள் வந்து வருங்காலத்தில் வந்து குழந்தையே கொடுக்க முடியாது, அந்த மாதிரி உடல் தகுதி இல்லாதவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி யூரோப்பியன் கண்ட்ரியோடைய கான்டினென்ட்டோடைய ஒரு கண்ட்ரியில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. 40% பெண்கள் வந்து திருமணமாகி இறந்து போகிற வரைக்கும் ஒரு முறை கூட உச்சக்கட்டத்தை அடைஞ்சதே இல்லை, அதை பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி ஒரு பெரிய சர்வே. இது மாதிரி மோசமான சர்வேலாம் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, அதனால வந்து எனக்கு வந்து மனசு விரும்புகிற மாதிரி தாம்பத்தியம் வச்சிக்க முடியல. ஆனால் ஆசை நம்ம குறையாது. ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக செகண்ட் டைம் தேர்ட் டைம் பண்ண முடியாது, விரைப்புத்தன்மை இல்லாதனால அவர் வந்து எல்லா பொசிஷன்லையும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிலைமையில பல ஆண்களை பார்த்தீங்கன்னா இந்த சுகர், பிபி, இந்த அதிகமாக மாத்திரை சாப்பிட்றது நோய்களால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, எனக்கு தாம்பத்தியமே வேண்டாம், பேரப்பிள்ளையை பார்த்தாலே போதும்னு சொல்லி ஒரு பெரிய குரூப் வந்து அப்படி தாம்பத்தியத்தை விட்டு தூரமாக இருக்கிறாங்க. திருமணமாக போகிற ஆண்கள், நான் இப்போ சொன்னது 20 வயசு 25 வயசுலேயே திருமணம் ஆனாலும் அவன் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அந்த ஏற்பாடுக்கு முன்னாடி வரைக்கும் சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வாடகை வீடாக நல்லா இருக்கணும், செட்டில் ஆகணுங்கிற எண்ணத்திலேயே போய்கிட்டு இருக்கிறான். ஆனால் எப்போ வந்து திருமணம் முடிவு செஞ்சாலும் உடனே நம்ம கால் பண்ணுறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கால்ஸ் நமக்கு வருது. நம்ம ஆரம்பத்து 4 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன கம்பெனி ஆரம்பிச்ச அந்த மா நேச்சுரல்ஸ் இன்றைக்கி உலகளாவிய 13 நாடுகளை நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவங்களும் இந்த 13 நாடுகளில் வியாபாரம் செய்கிறாங்க. 50க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தினசரி நம்ம வந்து கொரியர் மூலியமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சந்தோஷமான கஸ்டமர்கள் சொல்கிறத விட சந்தோஷமான குடும்பங்களை நம்ம மா நேச்சுரல்ஸ் கம்பெனி உருவாக்கியிருக்கு. 1000த்துக்கு மேற்பட்ட தம்பதிகள் குழந்தை கிடைக்காது, குழந்தை இனிமேல் பிறக்காது, 18 வருஷம் 15 வருஷம் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணவங்களுக்குலாம் நமக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கம்பெனியான இந்த மா நேச்சுரல்ஸ் பயணம் செஞ்சுட்டு இருக்கு. நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, இது நோயாளிகள் மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. இந்த மா நேச்சுரல்ஸ் மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டுங்கிற பேர் இன்னைக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ்ங்கிற பேர் மாற்றுற அளவுக்கு ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாயிருக்கு. இனிமேல் நீங்கள் மென் வெல்னஸ்ங்கிற பேரில் தான் வாங்க முடியும், மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். காரணம் என்னன்னா, பல நாடுகளுக்கு இது அனுப்புறதுனால சில நாடுகள்ல அந்த எக்ஸ்ட்ரா கோல்டுங்கிற பேருக்கு வந்து பல ஆராய்ச்சி பண்ணுறாங்க. நம்ம உலகளாவிய எல்லா லைசன்ஸும் வாங்கி வச்சிருக்கிறோம். இந்தியாவில் எல்லா லைசன்ஸ் நம்மள்ட்ட இருந்தாலும் சில நாடுகளில் அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால அந்த மென் வெல்னஸ் மாற்றிடும். அதே போல் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இனிமேல் வராது. இனிமேல் பார்த்தீங்கன்னா டின்ல வரும். ஏன்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பல நாடுகளில் பிளாஸ்டிக்கும் தடை இருக்கிறதுனால அதை கொண்டு வந்திருக்கிறோம்.